உலக நாடுகளின் கடும் தடைகள், பல ஆண்டுகால தனிமைப்படுத்தல், ஒரு பக்கம் நவீன போர் விமானங்கள் கிடையாது. ஆனால் இன்று ஒட்டுமொத்த மத்திய கிழக்கையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது ஈரான். அது எப்படி? அவர்களின் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலம். ஈரானிடம் F-35 போன்ற நவீன விமானங்கள் இல்லை. ஆனால் அதற்கு பதிலாக 3000த்திற்கும் மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வைத்துள்ளனர். இதுதான் மத்திய கிழக்கிலேயே மிகப்பெரிய ஏவுகணை படை. இந்த ஏவுகணைகளை யாராலும் அழிக்க முடியாது. ஏன்னா மலைகளுக்கு அடியில் 500 மீட்டர் ஆழத்தில் ஏவுகணை நகரங்களை ஈரான் உருவாக்கியுள்ளது. பதுங்கு குழி குண்டுகளால் கூட இதை தொட முடியாது. தானியங்கி தண்டவாளங்கள் மூலம் சில நிமிடங்களிலேயே இவை ஏவப்படும். இன்றைய ஃபட்டா 110 ஏவுகணைகள் 10 மீட்டர் இடைவெளியில் இலக்கை துல்லியமாக தாக்கும். முக்கியமாக திட எரிபொருள் தொழில்நுட்பம் மூலம் வெறும் 5 நிமிடங்களில் இவற்றை விண்ணில் ஏவ முடியும். எதிரி நாடுகள் சுதாரிப்பதற்குள் தாக்குதல் முடிந்துவிடும். ஈரானின் ஃபட்டா ஏவுகணை ஒளியை விட 15 மடங்கு வேகத்தில் செல்லக்கூடியது. இதை தடுக்க உலகில் எந்த ஒரு ஏவுகணை எதிர்ப்பு அமைப்பாலும் முடியாது என்கிறது ஈரான். தன்னை தாக்க நினைக்கும் நாடுகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய தடுப்பு அரண். ஈரானின் இந்த அசுர வளர்ச்சி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்தியாவின் ஏவுகணை பற்றி தெரிந்தால் கமெண்டில் சொல்லுங்கள்.